வணக்கம் மக்களை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கிறோம். சரி வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய கண் கொண்ட பறவை எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு சரியான பதில் யார் யாரெல்லாம் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச்சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தீக்கோழி. தீக்கோழி தான் வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே இருக்கிற இந்த பறவை இனத்திலேயே மிகப்பெரிய பறவை இனம். அதோட கண்ணு பார்த்திங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 2 அங்குலம், அதாவது 5 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டம் கொண்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பில்லியர்ட்ஸ் பால் சைஸுக்கு இருக்குமா அதோட கண். அப்படி பார்த்தா அது அவ்வளோ பெரிய கண். அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பறவையோட மூளையை விட பெருசு அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பறவை இனங்கள்லேயே மிகப்பெரிய கண் கொண்ட உயிரினம் எது அப்படின்னா இந்த தீக்கோழி தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். போன எபிசோடில் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த உயிரினம் தன் காலால் ருசி பார்க்க முடியும்? அதாவது எந்த உயிரினம் சாப்பிடும்போது தன்னுடைய காலால் ருசி பார்க்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாலும் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பட்டாம்பூச்சி அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னடா இது எல்லாருமே வந்து வாயில் தான் சாப்பிடுவாங்க, ஆனால் இந்த உயிரினம் மட்டும் எப்படி காலால் சாப்பிடும், காலால் ருசி பார்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சிக்கு வந்து காலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ருசியை பார்க்கக்கூடிய அந்த உயிரிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த ருசி உணர்வுகள் எங்கே இருக்குது அப்படின்னா பட்டாம்பூச்சிக்கு காலில் இருக்கனால தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது பட்டுப்புழுவாக இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையிலையே ஊர்ந்து ஊர்ந்து அப்படியே சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பட்டாம்பூச்சிக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ருசி உணர்வு, அந்த உணர்திறன் எங்கே இருக்குது அப்படின்னா அதோடைய கால்களில் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடவுளுடைய படைப்பில் வந்து இது உண்மையாலுமே ஒரு அருமையான படைப்பு. ஸோ இந்த கொஸ்டினுக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வராக நதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆறுகளில் ஒன்று அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா தேனி மாவட்டம் தான் வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னா இந்த வராக நதி எங்கே ஓடுது அப்படின்னா வந்து தேனியில் தான் ஓடுது. இந்த வராக நதி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே வந்து தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக வந்து பரவி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த ஆறு வந்து தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், வடுகப்பட்டி, மேலவாடிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் வழியாக வந்து பாஞ்சு அந்த ஊருக்கு செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த வராக நதி அப்படிங்கிறாங்க. ஸோ அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சங்கமம் படத்தில் வந்து மிக அழகாக வந்து கவிஞர் வைரமுத்து இந்த நதியை பற்றி சொல்லியிருப்பார். அதாவது வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து அந்த வராக நதியோட அழகை வந்து ரொம்ப அற்புதமாக அந்த வரிகளில் வந்து வைரமுத்து சொல்லியிருப்பார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆறுடைய சிறப்பு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா அப்படியே தேனி பக்கம் போனீங்க அப்படின்னா அதை பார்க்கலாம். ஸோ இது இன்னும் ஒரு அழகான பாட்டு கூட சொல்லுவாங்க, தென்மேற்கு சாரல் காற்று தேனி பக்கம் வீசும் பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த வராக நதியோட அழகும் வந்து நிச்சயமாக வந்து உண்மையாலுமே இயற்கை விரும்பிகளுக்கு ரொம்ப அற்புதமான இடமா இருக்கும். வாய்ப்புகள் கிடைச்சா அந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, நேபாளில் வவ்வால் குகை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ அந்த கொஸ்டினுக்கு பதில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் அந்த அறிவாளிகள் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Rose Cuddalore, Balu Kolathur, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா காஸ்கி அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னா இந்த காஸ்கி எங்கே இருக்குது அப்படின்னா நேபாளத்தில் உள்ள பொகாரா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த வவ்வால் குகை அமைஞ்சிருக்கு. இந்த வவ்வால் குகை பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வவ்வால்களின் வாழ்விடமாக, அது இருப்பிடமாக அறியப்பட்டிருக்கு. இந்த குகை வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கல்லால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய சுற்றுலா பயணிகளை வர்ற இடமா வந்து இந்த காஸ்கி குகை இருக்குது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும், அதாவது மேல்புறம் சைடில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வவ்வால்கள் அதிகமாக இருக்குமா. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குகைக்கு வந்து வவ்வால் குகை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது நமக்கு ஒரு புது இன்ஃபர்மேஷன் தான். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக வந்து வர்றது என்ன அப்படின்னா நம்முடைய பழமொழி. ஒரு படம் பார்த்து அந்த படத்துக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த சரியான படத்துக்கு மிகச்சரியான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஆனால் வந்து நிறைய பேர் கண்டுபிடிக்கல நினைக்கிறேன். ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதிலை வந்து யார் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேரி சிசிலியா ரோச், கடலூர்காரவங்க. இவங்க மட்டும்தான் வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கழுதைக்கு வாக்கப்பட்டு உதைக்கு அஞ்சலாமா அப்படிங்கிறதா வந்து அந்த பழமொழி. அதாவது கழுதைக்கு வாக்கப்பட்டால் உதைக்கு அஞ்சலாமா அப்படிங்கிறதா வந்து அந்த பழமொழி. அதை வந்து மிகச்சரியாக வந்து கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா நம்ம கடலூர்காரை சேர்ந்த மேரி சிசிலியா ரோச். இவங்க தான் வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஸோ அந்த என்ன விளக்கம் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களில் நம்ம மூக்கை நுழைச்சிட்டு அதனால் வர்ற நிறைய பிரச்சனைகளை சந்திப்போம். ஸோ அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து கழுதைக்கு வாக்கப்பட்டால் உதைக்கு அஞ்சலாமா. அதாவது என்ன அப்படின்னா தேவையில்லாத விஷயத்தில் வந்து மூக்கை நுழைச்சாச்சு, அதுக்கப்புறம் வர்ற பிரச்சனைகளுக்கு நம்ம பயப்படக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து அதோடைய பொருள். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன நமது கடலூர்காரங்களுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்ததாக வந்து ஒரு படத்தை பார்த்து அந்த படம் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது போன எபிசோடில் ஒருத்தருடைய படம் காட்டியிருந்தோம். அவர் யார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore, Ganapathi tailor Ammapettai. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னா வேதரத்தினம் அப்பாக்குட்டி அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வேதரத்தினம் அப்பாக்குட்டி பிள்ளை ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக சேவகர் மற்றும் கஸ்தூரிபாய் காந்தி தேசிய நினைவு அறக்கட்டளையின் துணை நிறுவனர் இவர். இது இந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள பெண்களின் நலனுக்காக செயல்படும் ஒரு லாப நோக்கமற்ற அரசு நிறுவனமாகும். சுதந்திர தியாகியான ஏ வேதரத்தினத்திற்கு தமிழ்நாட்டின் உப்பு வியாபாரிகளின் குடும்பத்தில் பிறந்த இவர் வேதாரண்யத்தில் உள்ள கஸ்தூரிபாய் காந்தி கன்னியா குருகுலம் என்ற கிராமப்புற குடியிருப்பு பள்ளியை வேதாரண்யத்தில் நிறுவ தனது தந்தையின் முயற்சிகளுக்கு பங்களித்தார். மாநிலத்தின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த ஒரு அச்சுப்பள்ளி, மின்னணுவியல் மற்றும் கணினி பயிற்சி பள்ளி மற்றும் தூப உற்பத்தி பிரிவு ஆகியவற்றை கட்டுவதற்கு பல ஆண்டுகளாக வளர்ந்துள்ளது. இந்திய அரசாங்கம் 1989 இவருக்கு 4வது மிக உயர்ந்த சிவிலியன் விருதான பத்மஸ்ரீ விருதை வழங்கியிருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறைய பங்களிப்பை அந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அதை வந்து மிகச்சரியாக கண்டுபிடிச்சு சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம அடுத்த பகுதி விடுகதை. ஸோ போன எபிசோடில் கேட்ட விடுகதை என்ன அப்படின்னா, கையை வெட்டுவார் கழுத்தை வெட்டுவார் ஆனாலும் நல்லவர் யார் அவர் அப்படிங்கிற ஒரு விடுகதையை கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Balu Kolathur, Alphonse Moses Pondicherry, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா தையல்காரர். டெய்லர் தான் வந்து கையை வெட்டுவார், காலை வெட்டுவார், ஆனால் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா டெய்லர். ஸோ இந்த விடுகதைக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவின் மொழிசார் வரைபடத்தினை உருவாக்குவதற்காக வேண்டி நாடு முழுவதும் மொழி வாரியான கணக்கெடுப்பினை நடத்துவதற்கு எந்த கலை மையம் முன்மொழிந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். ரொம்ப பெரிய கொஸ்டின் தான். இந்த கேள்விக்கு சரியான பதிலை யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. Kanagaraj Guduvancheri, Maran Manali, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Balu Kolathur, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Revathi K K Nagar, Ravimani Ashok Nagar, Jothilakshmi Ariyalur, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா இந்திரா காந்தி தேசிய கலை மையம் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஸோ இந்த இந்திரா காந்தி தேசிய கலை மையம் ஏன்னா இந்தியாவின் மொழிசார் வரைபடத்தினை உருவாக்குவதற்காக நாடு முழுவதும் மொழி வாரியான கணக்கெடுப்பினை நடத்துவதற்கு முன்மொழிந்துள்ளது. இந்தியாவில் எத்தனை மொழிகள் எந்தெந்த மாநிலங்கள் மற்றும் பிராந்தியங்களில் பேசப்படுகின்றன என்பது குறித்த கணக்கெடுப்பினை மேற்கொள்வதை இது முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அதே போல் பார்த்திங்கன்னா மத்திய கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஒரு தன்னாட்சி அமைப்பாகும். இந்தியாவில் 22 மொழிகள் அலுவல் மொழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதோடு அவை இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையின் ஒரு பகுதியாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையில் 97% பேர் இந்த மொழிகளில் ஏதேனும் ஒரு மொழியை பேசுபவர்களாக உள்ளனர் அப்படின்னு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இனி அடுத்தபடியாக நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கொஸ்டினுக்கு போயிடலாம் வாங்க.
ஸோ நெக்ஸ்ட் எபிசோடுக்கான முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, உலகின் மிக நீளமான மலை எது? அதாவது உலகின் மிக நீளமான மலை எது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? அதாவது பஞ்சாப் கேசரி அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு இந்திய தலைவர், வந்து மிகப்பெரிய தலைவர் தான், சுதந்திர போராட்ட தியாகி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீரை அருந்தாத நீர்வாழ் உயிரினம் எது? அதாவது தண்ணியிலே இருக்கும், ஆனால் வந்து தண்ணீரை குடிக்காது, அது எந்த உயிரினம்? அதான் வந்து கொஸ்டின். ஸோ இது நிறைய இடத்துல பார்த்துருப்போம். பனிப்பிரதேசங்களில் இது வந்து அதிகமாக இருக்கும். நானே ஒரு 2 க்ளூ சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது எந்த உயிரினம் அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நூலகம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? அதாவது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய நூலகம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? ஸோ ஆன்சர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆன்சர் தெரியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. ஸோ அடுத்தபடி என்ன அப்படின்னா வந்து நம்முடைய பழமொழிகள், அதாவது படம் பார்த்து ஒரு பழமொழி சொல்கிறது. ஸோ இதில் வந்து 2 படங்கள் இருக்குது. அந்த 2 படங்களுக்கு இணைச்சு அதுக்கு என்ன பழமொழி வரும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அருமையான படங்கள் 2 படங்கள் இருக்குது, கண்டுபிடிங்க அது சரியான பழமொழி எது அப்படிங்கிறது.
ஸோ அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிக்சர் இருக்குது, ஒரு படம் இருக்குது. இந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. உங்களுடைய மூளைக்கு ஒரு சின்ன வேலை, இவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ நிறைய பேருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். பார்த்த உடனே தெரியல அப்படின்னா கண்டுபிடிங்க, ஏன்னா டைம் இருக்குது. கண்டுபிடிச்சி உடனே எங்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு விடுகதை. ஸோ எல்லாருக்குமே தெரியும், அடுத்தது வந்து விடுகதை தான். ஸோ அந்த விடுகதை என்ன அப்படின்னா, உணவை எடுப்பான் ஆனால் உண்ண மாட்டான் அவன் யார்? அதாவது உணவை எடுப்பான் ஆனால் உண்ண மாட்டான் அவன் யார்? ஸோ நானே ஒரு க்ளூ கொடுத்துட்டேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கண்டுபிடிச்சிங்கன்னா உடனே ஆன்சர்ஸை அனுப்புங்க. வாங்க நம்ம கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரண்டாவது மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? திரும்ப சொல்கிறேன், இரண்டாவது மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? இதுதான் வந்து கடைசி கொஸ்டின். ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்குள்ளே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லும்போதே ஆன்சர்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இன்னும் டைம் இருக்குது, டைம் எடுத்து கண்டுபிடிச்சி எங்களுக்கு அனுப்புங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து யார் யாரெல்லாம் ஸ்கோர் போர்டில் முன்னணியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம் வாங்க. Mary Cecilia Roche Cuddalore, Kanagaraj Guduvancheri, Ambika Madipakkam, Maran Manali, Balu Kolathur, Ganapathi tailor Ammapettai, Gnanaselvi Benedict Trichy, Pramila Tamilselvan Mogappair, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாமே வந்து ஸ்கோர் போர்டில் முன்னணியில் இருக்காங்க. இவங்க அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஸோ தொடர்ந்து விளையாடுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி.